விஜயுடன் தான் கூட்டணி இந்த முறை ஓகே சொல்லிவிட்டார் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி. சோனியா காந்தி மட்டும்தான் அரை மனதுடன் சம்மதம் தெரிவித்திருக்கிறார். விஜயை சந்திக்க வருகிறது டெல்லி குழு. விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வர இருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்கு 50 தொகுதிகள், ஒரு துணை முதல்வர், 6 அமைச்சர்கள். 2029 பாராளுமன்ற தேர்தலில் 20 தொகுதிகள் என திட்டம். காங்கிரஸ் கட்சியை அடுத்து திமுக கூட்டணியில் இருந்து விசிகவும் வருகிறதா? தமிழக அரசியலே பரபரப்பில். தமிழக அரசியலில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நிலவும் கூட்டணி மாற்றங்கள் ஒரு மிகப்பெரிய அரசியல் பூகம்பத்தை ஏற்படுத்தியுள்ளன இந்த முறை. குறிப்பாக நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் காங்கிரஸ் இடையிலான கூட்டணி குறித்த தகவல்கள் தற்போது உச்சக்கட்டத்தை பரபரப்பை எட்டியுள்ளன. இப்போது திமுக கூட்டணியில் ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையை நிராகரிக்கப்பட்டதால் அதிருப்தியில் இருந்த காங்கிரஸ் கட்சி தற்போது விஜயுடன் தவெகவுடன், அதாவது தமிழக வெற்றிக் கழகத்துடன் கைகோர்க்க தயாராகிவிட்டதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி ஆகியோர் இந்த கூட்டணிக்கு பச்சை கொடி காட்டிவிட்ட நிலையில் சோனியா காந்தி மட்டும் சில மூத்த தலைவர்களின் கருத்துக்களால் அரை மனதுடன் சம்மதம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளை இறுதி செய்ய விரைவில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் உயர்மட்ட குழு சென்னை வந்து விஜயை சந்திக்க உள்ளது. இந்த புதிய மெகா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு 50 சட்டமன்ற தொகுதிகளும் ஒரு துணை முதல்வர் பதவி மற்றும் 6 அமைச்சர் இடங்கள் என பெரிய அளவிலான அதிகார பகிர்வு ஒப்பந்தம் செய்யப்பட உள்ளதாக தெரிகிறது. இது மட்டுமின்றி வரும் 2029 பாராளுமன்ற தேர்தலுக்காக இப்போதே 20 தொகுதிகள் வரை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க தவெக தரப்பில் உறுதியளிக்கப்பட்டிருக்கிறதாம். இது அரசியல் நேக்கர்கள் பலரும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. காங்கிரஸை தொடர்ந்து திமுக கூட்டணியின் மற்றொரு முக்கிய தூணாக கருதப்படும் விடுதலை சிறுத்தை கட்சியும் தவெக நோக்கி நகர்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது தற்போது. ஏனென்றால் ஏற்கனவே தொல் திருமாவளவன் அவர்கள் ஆட்சியில் பங்கு கோரிக்கையை தீவிரமாக முன்வைத்து வருவதாலும் விஜயின் சமூக நீதி பார்வையும் விசிகவின் கொள்கைகளோடு சில இடங்களில் ஒத்துப்போவதாலும் அந்த கட்சியும் தேர்தலுக்கு முன் ஒரு அதிரடி முடிவு எடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முறை விசிகவும் இந்த கூட்டணியில் இணைந்தால் அது திராவிட கட்சிகளின் கோட்டையை அசைத்து பார்க்கும் ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுக்கும். இந்த கூட்டணி மாற்றங்களால் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு திராவிட கட்சிகளுக்குமே கடும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளன. இப்போது தவெகவின் ஆட்சியில் பங்கு என்ற வாக்குறுதி இத்தனை காலமும் தமிழகத்தில் அதிகாரத்திற்காக காத்திருந்த சிறிய கட்சிகளை தன் பக்கம் ஈர்க்கும் காந்தமாக மாறியுள்ளது தவெக. திமுக தனது வாக்கு வங்கியை தக்க வைக்க தீவிர ஆலோசனையில் இறங்கியுள்ள நிலையில் அதிமுக இந்த குழப்பத்தை பயன்படுத்தி தனது பழைய கூட்டணிகளை திரட்ட முயன்று வருகிறது. இருந்தாலும் விஜய் ராகுல் காந்தி கூட்டணி அமைந்தால் அது இளைஞர்கள் மற்றும் புதிய வாக்காளர்களின் வாக்குகளை பெருமளவில் அறுவடை செய்யும் என கூறப்படுகிறது இந்த முறை. மறுபுறம் இந்த தகவல்கள் அனைத்தும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் வரை தமிழக அரசியல் களம் பெரும் தவிப்பிலே இருக்கும். டெல்லி காங்கிரஸ் குழுவின் வருகை மற்றும் விஜயின் அதிகாரப்பூர்வ அறிக்கைக்காக தமிழகமே காத்திருக்கிறது. இந்த கூட்டணி அமைந்தால் 2026 தேர்தல் என்பது வெறும் ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தலாக இல்லாமல் தமிழகத்தின் 50 ஆண்டுகால அரசியல் வரலாற்றை மாற்றி எழுதும் ஒரு தேர்தலாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒட்டுமொத்தமாக பார்க்கையில் விஜய் தனது முதல் தேர்தலிலே தேசிய கட்சியான காங்கிரஸை இழுத்து வந்தது அவரது அரசியல் முதிர்ச்சியை காட்டுவதாக அவரது ஆதரவாளர்கள் கொண்டாடி வருகின்றனர். ஆனால் கள யதார்த்தத்தில் இந்த இடஒதுக்கீடு மற்றும் பதவி பகிர்வுகள் எந்த அளவிற்கு சாத்தியப்படும் என்பதை பொறுத்திருந்து தான் நாம் பார்க்க வேண்டும். எல்லா தமிழக அரசியலில் இனி கூட்டணி ஆட்சிதான் என்ற புதிய கலாச்சாரம் காலடி எடுத்து வைப்பது மற்றும் இப்போது தெளிவாக தெரிகிறது.